Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபை எவ்வாறு மனுஷனை மாற்றுகிறது, எவ்வாறு நமக்குள் வேலை செய்கிறது என்பது தான் போதித்து வருகிறோம். இதில் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துக்கு சென்றோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் அது நல்லா புரிந்து கொள்ளணும்னா இல்லை மூன்றாம் வசனம் தான் அங்கே திருப்புமுனை. இந்த மூன்றாம் வசனம் வந்து என்ன சொல்லுகிறது? எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்பட கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்று பவுல் சொல்கிறார். அப்போனா என்ன சொல்ல வர்றாரு? உள்ளத்தில் அன்பே இல்லாமல் ஒரு மனுஷன் தனக்கு உள்ளதையெல்லாம் அன்னதானம் பண்ண முடியும் சொல்லிட்டு சிலர் கேட்கலாம், அது எப்படி செய்ய முடியுங்க? கர்த்தர் உள்ளத்தை மாற்றினா தானே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை, பல்வேறு நோக்கங்கள் மனுஷர்களுக்கு இருக்குது. அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளதையெல்லாம் விற்று அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்னா பல்வேறு நோக்கங்கள் இருக்குது. சில நேரத்தில் எல்லாமே நல்ல நோக்கம்னு சொல்ல முடியாது. சில நேரம் சிலதெல்லாம் சுயநலமான நோக்கமாக இருக்கும். எப்படின்னா தங்களுடைய பேருக்காக, புகழுக்காக, தங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்க வேணும் சமுதாயத்தில் அப்படிங்கிறதுக்காக, அல்லது தாங்கள் செய்த பாவங்கள் செஞ்ச அக்கிரமங்கள் எல்லாத்துக்கும் புண்ணியம் தேடிக்கிறதுக்காக, இப்படியெல்லாம் பல்வேறு நோக்கங்களுக்காக செய்கிறவர்கள் உண்டு. என்ன நோக்கம்னு ஒரு ஒருத்தரையும் நமக்கு தெரியாது. ஆனால் உள்ளம் மாற்றப்பட்டவர்களாக அதை செய்யலை. ஏதோ கர்த்தர் உள்ளத்தை தொட்டார், மாற்றிட்டார், அதனால் நான் செய்கிறேன் அப்படின்னு. அது வந்து பியூர் மோட்டிவ். அது அப்படி செய்யலை. தங்கள் சுயநலத்துக்காக, தங்கள் பிரயோஜனத்துக்காக, தங்களுக்கு அது ஏதோ லாபம் கொடுக்குறதுன்றதுனால செய்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் தேவனுடைய கிருபையால் மாற்றப்பட்ட இருதயம், அதில் காணப்படுகிற அடையாளங்கள் என்ன, அப்படிப்பட்ட இருதயம் எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும் அப்படிங்கிற சில அடையாளங்களை சொல்கிறார். அப்போ தான் நாலாம் வசனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்கிறார். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானது செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு ஒரு காலும் ஒழியாது அப்படிங்கிறார். ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் மாற்றப்பட்ட இருதயத்தினுடைய அடையாளத்தை ஒரு வார்த்தையில் சொல்ல போனால் அது அன்பு. தேவன் அன்பாக இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை அவர் மாற்றி அமைக்கும் போது இது அன்பின் இருதயமாக மாற்றுறார். அப்படி அன்பின் இருதயமாக மாற்றும் போது அங்கே காணப்படுகிற அடையாளங்கள் என்னன்றது சொல்லும்போது தான் இந்த நீடிய சாந்தம் அது அப்படி வர்றாரு, தயவு அதுன்னு வர்றாரு. இதில் பல அடையாளங்களை ஏற்கனவே பார்த்துட்டோம், ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர்றோம். இப்போ அதில் இன்னொரு அடையாளத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா ஆறாம் வசனத்தில் இருக்குது. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் அன்பு. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திலிருந்து பார்ப்போம். இந்த இருதயம் மாற்றப்பட்ட மனுஷனுடைய அடையாளங்களை பல இடங்களில் சொல்லியிருக்குது வேதம். ஒன்று வந்து பதிமூணில் மட்டும் இல்லை, கலாத்தியர் அஞ்சில் ஆவியின் கனிகள்னு ஒரு லிஸ்ட் வருது, அங்கே இருக்குது. கொலோசேயர் மூணில் வருது ஒரு லிஸ்ட்டு, இது மாதிரியே ஒரு லிஸ்ட்டு. எபேசியர் நாலில் வருது ஒரு லிஸ்ட்டு. இப்படி பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி எபேசியர் நாலில் இதை வாசிக்கிறேன். பதினஞ்சாம் வசனம், அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. பார்த்தீங்களா, இங்கேயும் சத்தியத்தை பற்றி தான் பேச்சு, சத்தியம் தான் சப்ஜெக்ட். இங்கே சத்தியத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி பிரயோஜனப்படுத்துகிறோம், சத்தியத்தை எப்படி எடுக்கிறோம், சத்தியத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார் பவுல். அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். அவரால் சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாக இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவென்றில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையில் நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விவகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே. அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாக இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். சரி, சத்தியத்தை எப்படி கையில் எடுக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, அதன் மூலமாக எப்படி சரீரமாகிய சபை எல்லாருமே எப்படி வளர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத பற்றி இங்கே பேசுகிறார். இந்த போதனையில் முதலாவது சத்தியத்தை குறித்து ஒரு சர்ச்சை இருக்குது, அதை முதல்ல டீல் பண்ணுவோம். சத்தியத்தை பற்றி ஒரு ப்ராப்ளம் இன்றைக்கு உலகத்தில். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாகரீக உலகத்தில் வாழ்கிறோம், மாடர்ன் வேர்ல்டுன்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் அவங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன், மாடர்ன் வேர்ல்டில் நம்ம வாழலையாம், மாடர்ன் வேர்ல்டெல்லாம் தாண்டி வந்துட்டோம். நம்ம தாண்டி வந்து இப்போ வாழுகிற உலகத்தை என்ன சொல்கிறாங்க, போஸ்ட் மாடர்ன் வேர்ல்டுன்றாங்க. போஸ்ட் மாடர்ன்னா மாடர்னை தாண்டி வந்தாச்சு, மாடர்ன் வந்து பழசாயிடுச்சு. இது எப்போ ஆரம்பிச்சதுன்னா எழுபது எண்பதுகள்லேயே ஆரம்பிச்சிருச்சு. நான் கல்லூரிக்கு போகிற காலத்திலே இந்த போஸ்ட் மாடர்னிசம் என்கிற கொள்கை வந்துடுச்சு.
வந்துட்டு இந்நாள் வரைக்கும் அது அப்படியே போயிட்டு இருக்குது. அதனுடைய முடிவில் இப்போ இருக்கிறோம். அது முடிஞ்சு இப்போ வேற ஒரு யுகம் ஆரம்பிக்கிறதுங்கிறாங்க, போஸ்ட் மாடர்ன் வேர்ல்டு. அப்போ இந்த போஸ்ட் மாடர்ன் வேர்ல்டுடைய அப்படிப்பட்ட உலகம், அதில் அதனுடைய அடையாளம் என்ன? மெயின் அடையாளம் என்னன்னா, எல்லாருக்கும் பொதுவான சத்தியம்னு ஒன்று கிடையாது. பேசக்கூடாது யாரும் அப்படின்னு. எல்லாருக்கும் பொதுவான சத்தியம்னு ஒன்று கிடையாது. பத்து கற்பனை கொண்டாடுறது அதுன்றாங்க. ஏன்னா அது வந்து உனக்கு பத்து கற்பனையாக இருக்கலாம், எனக்கு அது கிடையாது. எனக்கு நான் எது சரின்னு நினைக்கிறேனோ அதுதான் எனக்கு சத்தியம். உனக்கு நீ எது சரின்னு நினைக்கிற அதுதான் சத்தியம். அவனுக்கு என்ன சரின்னு நினைக்கிறானோ அதுதான் அவனுக்கு சத்தியம். இவன் என்ன நினைக்கிறானோ இவன், இப்படி ஒரு ஒருத்தருக்கு தனித்தனியாக இருக்குமே ஒழிய யூனிவர்சல் பிரின்சிபல்ஸ்னு ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான கோட்பாடுகள் அல்லது சத்தியங்கள்னு எதையும் சொல்ல முடியாது. இது சரி அது தவறுன்னு சொல்லி எல்லாருக்கும் பொருந்துகிற, எல்லா கலாச்சாரத்திலையும் எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் பொருந்துகிற காரியம்னு ஒன்றும் கிடையாது. கலாச்சாரத்துக்கு கலாச்சாரம் மாறலாம், ஆளுக்கு ஆளே மாறலாம். ஆகவே இதுதான் சத்தியம், இப்படி தான் நீ நடந்துக்கணும், இதன்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லாது அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட மேற்கத்திய நாடுகள்லாம் இது ரொம்ப பரவலாக இருந்தால் அதனால தான் கெட்டு போச்சு. அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் கூட கெட்டு போனதுடைய காரணம் என்ன, சீரழிஞ்சதுடைய காரணம் என்னன்னா, இந்த இதை அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே பிரசங்கம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். நீங்கள் பைபிளை திறந்து வேற எங்கேயும் வெளியே போய் நீங்கள் பிரசங்கம் பண்ணவே முடியாது. பைபிளை திறந்தோன்னா என்ன சொல்லுவான், நான் போகிறேன்ப்பா வீட்டுக்குன்ற. பைபிள் உனக்கு போகும், பைபிள் எனக்கு என்ன பைபிள், எனக்கு நாங்கள் பைபிள் நம்புறதில்லை. நீ உனக்கு பேசிக்கோ பைபிளை, இது யாரும் நம்புனா பேசிக்கோ, நாங்கள் பைபிளை விசுவாசிக்க மாட்டோம். இல்லை இதுதான் கடவுள், கடவுள் எங்கே சொல்லியிருக்காரு, இது கடவுளோட வார்த்தை, நீ நம் நாங்கள் நம்புறதில்லை, அப்படி தான் போடுறாங்க. அப்போ உலகத்துக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதே ரொம்ப கடினமானதாகிவிட்டது. ஏன்னா இதில் வந்து கெட்டு போயிட்டாங்க. அப்படியே சத்தியம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்றாங்க. சத்தியம்னு ஒன்று கிடையாது, எல்லாருக்கும் பொதுவாக சத்தியம்னு ஒன்று கிடையவே கிடையாது, நியாயம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்றாங்க. ஆளாளுக்கு அவரவர் நினச்சது தான் நியாயம் சரி அப்படி. அப்போ அவங்க நம்ம இதுலேருந்து ஏதாவது எடுத்து இது பண்ணாத, இதை செய்யாத, விபச்சாரம் செய்யாதிருப்பாயா பத்து கற்பனை சொல்லுதுன்னா என் மனசு புண்பட்டுருச்சு, அந்த ஆள் அந்த மாதிரி பேசிட்டாரு. என்னையா பேசினேன்? இல்லை என் மனசு புண்படுற விதத்தில் பேசிட்டார் அவர். இல்லை இதுதானேயா சொன்னேன். ஆனால் அது உனக்கு பொருந்தும், எனக்கு பொருந்தாதியா, எனக்கு அது சரி எங்கே சொல்லியிருக்குது, நீ ஏதோ பைபிள்லேருந்து வாசிக்கிற, பைபிள் என்னது அது, அதை இங்கே கொண்டாடாத அப்படின்றவாங்க. ஒரே நிமிஷத்தில் தட்டி கழிச்சிருவாங்க பாருங்க. இதுதான் அந்த போஸ்ட் மாடர்னிசம். அவங்க சொல்கிறாங்க சத்தியம்னு ஒன்று கிடையாது அப்படின்னா, அதுதான் அவங்களுடைய மெயினான கொள்கை.
இது வந்து நவநாகரிக உலகத்தில் இருக்கிற ஒரு ஐடியா. இதன் மத்தியில் இந்த பழைய கொள்கையும் இருக்குது. பழைய கொள்கையை பிடித்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? சத்தியம் என்கிறது ஒரு குறிக்கோளை நமக்கு தருகிறது. சத்தியம் ஒன்று சொல்லுது. ஒருவேளை சத்தியம் சொல்கிறபடியே நம்ம இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதை குறிக்கோளாக்கிக்கிறோம் இல்லையா? வீட்டை விட்டு காலையில் வெளியே கிளம்புனோடனே எங்கே போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். சும்மா வெளியே வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு இல்லை, எங்கேயோ போகிறதுக்காக கிளம்பி இருக்கிறீங்க, அதுக்காக கரெக்டாக அந்த திசையில் போகிறீங்க, ஏன்னா எங்கே போகிறீங்கன்னு தெரியும். அப்போ சத்தியம்ங்கிறது ஒரு கோலை தருது நமக்கு. நான் இன்னைக்கு ஒருவேளை அப்படி இல்லைன்னா கூட இப்படி தான் இருக்க விரும்புகிறேன், இப்படி தான் இருக்க வேண்டும், மனுஷன்னா இப்படி தான் இருக்க வேண்டும், இப்படி தான் வாழ வேணும்ன்ற ஒரு கோலை தருது சத்தியம்ன்றாங்க. கோல் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு கைடு, ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறாங்க. சத்தியம் வந்து ஒரு வழிகாட்டி. அந்த இடத்துக்கு எப்படி போகிறது, நான் எப்படி அங்கே அடைய முடியும், நான் என்ன பண்ணால் நான் அங்கே போய் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு வழிகாட்டுகிறது. ஒரு கோலை கொடுக்குது, எனக்கு வழிகாட்டியாக இருக்குது. இதை வந்து நாம் வேணான்னு எந்த சமுதாயமும் தூக்கி எறிய முடியாது. எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவாக மனு வர்க்கத்துக்குன்னு சில நியாயங்கள் இருக்கிறது, சில நியாயங்கள் இருக்கிறது அப்படிங்கிற. இல்லை இதில் நாங்கள் சந்தேகிக்கிறோம், இது இப்படி கிடையாதுன்னு சொல்கிறவங்க, நாங்கள் அதை நம்புறது இல்லைன்னு சொல்கிறவங்க, அவங்களே நல்லா கவனிங்கன்றாங்க. அவங்க பண்ணுறதே நல்லா கவனிங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? சத்தியம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்றாங்க. நீ வந்து பைபிளை இவ்வளோ தூக்கிட்டு சத்தியம் சத்தியம் பேசாதையா, சத்தியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீ வந்து நாகரீக உலகத்துக்கு வா, பழங்காலத்து ஆளாக இருக்காது, அதையும் இதையும் எடுத்துக்கிட்டு சத்தியம்னு பேசாத, எங்கள் உலகத்துக்கு வா, அப்போ தான் உன்னை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்றாங்க. அப்போ இந்த பழைய ஆள்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அவங்கள சத்தியமே கிடையாதுன்றாங்க. ஆனால் அவன் சொல்கிறது தான் சத்தியம்னு சொல்லிட்டு இருக்கிறான். சத்தியம்னு கிடையாதுன்னு அவன் சொல்கிறத சத்தியம்னு சொல்லிட்டு இருக்கிறான் அவன். நீ வந்து மாறி ஏன் உலகத்துக்கு வான்றான். நீ வந்து சத்தியம்னு ஒன்று இருக்குதுன்ற கொள்கையை விட்டு சத்தியம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்ற கொள்கைக்கு வாங்குறான். அப்போ என்ன, சத்தியம்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறதே ஒரு கொள்கை. அவனே ஒரு கொள்கையை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறான். அது தப்பு இல்லையா? சத்தியம் தான் ஒன்று கிடையாது. அப்போ நீ சொல்கிறதே கிடையாது, நீ சொல்கிறதே தப்பு, எல்லாம் நான் சொல்கிறபடி நம்புன்றது தப்பு. இந்த டிவியில் நடக்கிற விவாதங்கள்லாம் பாருங்கள், பர்டிகுலராக இங்கிலீஷ் டிவிலலாம் பார்த்தீங்கன்னா விவாதம் வேடிக்கையாக இருக்கும். ஒருத்தன் ஒன்று சொல்ல, இன்னொருத்தன் இன்னொன்று சொல்ல, வாதாடுவாங்க. நம்ம மண்டையை பிச்சுக்கணும், அந்த மாதிரி வாதாடிட்டு இருப்பாங்க.
அவங்களும் இந்த மாதிரி இந்த போஸ்ட் மாடர்னிசம் வந்துருச்சு அங்கேயும். என்ன சொல்கிறாங்க, உனக்கு அது சரியா படலாம், ஆனால் நான் சொல்கிறது தான் சரின்னுவான் ஒருத்தன், இன்னொருத்தன் நான் சொல்கிறது தான் சரின்னுவான். எல்லாரும் அவங்கவுங்க ஒரு சத்தியத்தை சொல்லுகிறார்கள். அதனால தான் அந்த பழைய ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, சத்தியம்னு ஒன்று கிடையாதுன்னு சொல்கிறவன் வந்து நடிக்கிறான்னு ஒழிய உண்மையாக அவனுடைய வாழ்க்கையை பார்க்க போனால் சத்தியம்னு ஒன்று இருக்கிறதுன்னு தெரியும். ஒன்றும் இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டை பாருங்கன்றாங்க. அவன் பொண்டாட்டிக்கு அவனுக்கு என்ன சண்டை நடக்குது, ஏன் சண்டை? இவன் சொல்கிறான் நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு. ஹலோ, வெளியே வந்து இல்லாத நியாயம் பேசுவான், சத்தியம்னு ஒன்று கிடையாது, நான் பைபிள்லாம் நம்பலை, அது இது சொல்லுது அது சொல்லுது, இதுதான் சத்தியம்லாம் சொல்லாத, சத்தியம்னு ஒன்று கிடையாதுன்னுவான். வீட்டில் போயிட்டு என்ன சொல்லுவான், நான் சொல்கிறது தான் கரெக்ட், நான் சொல்கிறபடி செய்யணுமா. மனைவி சொல்லுவான், நான் சொல்கிறது தான் கரெக்ட், நான் சொல்கிறபடி நீ செய்யணும்பா. ரெண்டு பேருக்கும் தகராறு. ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் பிரச்சனை எதனால வருதுன்னா, பல குரூப்ஸ் இருந்துக்கிட்டு எல்லாரும் எங்கள்கிட்ட தான் சத்தியம் இருக்குது, நாங்கள் தான் சத்தியத்தை வச்சுருக்கிறோம், எங்கள்கிட்ட தான் சத்தியம் இருக்குதுன்றாங்க. எல்லாரும் எங்களை மாதிரி மாறணுங்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. இதனால தான் டென்ஷன் வருது, இதனால தான் வயலன்ஸ் வன்முறை நடக்கிறது, இதனால தான் டெரரிசம் வருது, இதனால தான் எல்லாம் வருது. ஏன்னா ஒரு சிலர் தங்கள்கிட்ட தான் பூரண சத்தியம் இருக்குதுன்னு நம்புகிறாங்க. எல்லாரும் தங்கள் வழிக்கு வர வேணுன்றாங்க, தங்களை மாதிரி இருக்கணும், தங்களை மாதிரி செய்யணும், தாங்க வழிபடுற விதத்தில் வழிபடணும், இப்படி சில காரியங்களை சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் உலகத்தில் பிரச்சனை. சத்தியம்தான் உலகத்தில் எனக்கு பிரச்சனையை உண்டாக்குது. ஆகவே சத்தியத்தை கையை கழுவி விட்டுட்டா, சத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டா பிரச்சனை தீந்துடும் அப்படின்றாங்க. உண்மையில் பார்க்க போனீங்கன்னா சத்தியம் பிரச்சனை இல்லை, சத்தியம் இல்லாமல் இருக்க முடியாது. நியாயம்னு ஒன்று இருக்கணும். இப்போ ஒரு ஒரு குடும்பத்தையே நடத்த முடியாது. நீங்கள் எது சரி எது தவறுன்னு ஒரு ஒரு இது நியாயமே இல்லைன்னா ஒரு குடும்பத்தையும் சரியாக நடத்த முடியாது, எதையும் நடத்த, ஒரு ஆர்கனைசேஷன் நடத்த முடியாது, எதுவும் நடத்த முடியாது இல்லைங்களா? எது சரி எது தவறுன்னு சரியான சில கொள்கைகள்லாம் இருக்கத்தான் செய்யணும். அது இல்லாமல் மனுஷன் வாழவே முடியாது, அதை தூக்கி எறியவே முடியாது. ஆகவே சத்தியம் பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? பவுல் இங்கே அதை டீல் பண்ணுறாரு. என்ன பிரச்சனை? சத்தியத்தை கையாளுகிற விதம் தான் பிரச்சனை. உலகத்தை பாருங்க, என்னென்ன என்ன பிரச்சனைன்னு. சத்தியத்தை அவரவர் கையாளுகிற விதத்தில் தான் பிரச்சனை. சிலர் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் எங்களை மாதிரி மாறு, நாங்கள் சொல்கிறது தான் ரைட், எங்களை மாதிரி நீ ஆகணும். இதில் தான் வன்முறை வருது, இதில் தான் அடிதடியெல்லாம் நடக்குது, இதில் தான் எல்லா சண்டை சச்சரவுகள்லாம் வருது, கலவரமெல்லாம் எதனால் வருது? யாரோ சிலர் இருந்து கொண்டு, சில குரூப்புகள் இருந்து கொண்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் எங்களை மாதிரி ஆகணும், நாங்கள் எங்கள் கையில் தான் சத்தியம் இருக்கிறது, நாங்கள் சொல்கிறது தான் உண்மை, எங்களை மாதிரி எல்லாரும் மாறணும். இதுதான் பிரச்சனை. சத்தியம் இருக்குது, ஆனால் சத்தியத்தை கையாளுறாங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. சத்தியத்தை கையாளுகிற விதம் தப்பு.
சத்தியத்தை கையாளுகிற சரியான விதம் அப்படிங்கிறத காமிக்கிறார். கிறிஸ்டியானிட்டியில் சத்தியத்தை கையாளுகிற விதத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது அப்படிங்கிறார். கிறிஸ்தவம் வந்து சத்தியம் எங்களிடத்துல இருக்குதுன்னு சொல்லுதா? ஆமாம் சொல்லுது, நிச்சயமாக சொல்லுது. We are making faith claims. நாங்கள் சொல்கிறோம் இதுதான் சத்தியம், வேத வசனத்தை சொல்லுது, கர்த்தர் இதை சொல்லியிருக்காரு, இங்கே இப்படியெல்லாம் இருக்குது, இதுதான் சத்தியம்னு சொல்கிறோமா? சொல்கிறோம். அதே மாதிரி நிறைய மதங்கள் மார்க்கங்கள்லாம் சொல்கிறாங்க, நிறைய ஆட்கள் சொல்கிறாங்க. கிறிஸ்டியானிட்டி சொல்கிறோம், நம்ம சத்தியம் இதுதான் சொல்கிறோம், ஃபெய்த் கிளைம்னு நம்ம ஒன்று பண்ணுறோம். ஆனால் என்ன வித்தியாசம்? எவர் மேலேயும் அதை போய் திணிக்கிறது கிடையாது. இதுதான் சத்தியன்றதுனால மரியாதையை நீ என்ன மாதிரி இருக்கணும், இல்லைன்னா உன்னை விட மாட்டேன், இல்லைன்னா உன்னை அடிப்பேன் உதைப்பேன் அப்படின்னு போகிறது கிடையாது. இல்லைன்னா உன்னை ஃபோர்ஸ் பண்ணுவேன், உன்னை கட்டாயப்படுத்துவேன் அப்படின்றது கிடையாது. இன்றைக்கி உலகத்தில் இந்த கட்டாய மத மாற்றம் இதை பற்றிலாம் நிறைய பேசுகிறாங்க இல்லையா? இந்த காலகட்டத்தில் அதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். கிறிஸ்தவம் என்னத்தை விசுவாசிக்கிறது, நம்ம எப்படி விசுவாசிக்கிறோம், எப்படி நம்புகிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், நம்முடைய கொள்கை என்ன, நம்முடைய காரியம் என்னங்கிறத யோசித்து பார்க்கணும். நான் தெளிவாக சொல்கிறேன், நம்முடைய காரியம் என்ன? சத்தியம்னு ஒன்று இருக்கு, ஆமாம். இதுதான் சத்தியம்னு நம்ம நம்புகிறோமா? ஆமாம் நம்புகிறோம், கண்டிப்பாக. இதுதான் சத்தியம்னு நான் சொல்கிறோமா? ஆமாம் சொல்கிறோம். ஆனால் எவரையும் வற்புறுத்துறதே கிடையாது. ஒரு ஆளை கூட வற்புறுத்தி நீ இப்படி எங்களை மாதிரி நீ நீ அல்லேலியான்னு சொல்லு, இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாரு, செய்ததே கிடையாது. ஒரு நாளும் சொன்னது கிடையாது. யாரையும் நீ என்ன மாதிரியே நீ எல்லாத்தையும் பண்ணணுமாக்கும், என்ன மாதிரியே வழிபாடு, என்ன மாதிரியே பாட்டு, என்ன மாதிரியே இது எல்லாம் என்ன மாதிரியே பண்ணணும்னு சொன்னதே கிடையாது. எவரையும் வற்புறுத்தினது கிடையாது. அப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே சொல்லியிருக்கு பாருங்க, பதினஞ்சாம் வசனம், அதனால தான் அப்படி ஆரம்பிக்குது. அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. எப்படி? அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. ஆ, நீங்கள் பிரசங்கம் பண்ணுறீங்க இல்லையா, இதான் சத்தியம்னு பிரசங்கம் பண்ணுறீங்களா? தப்பு இல்லையா? தப்பே கிடையாது. அன்புடன் சத்தியத்தை கை கொள்கிறோம். ஜனங்க நல்லா இருக்கணுன்றதை எடுத்து சொல்கிறோம், அதுக்காக பிரசங்கிக்கிறோம், நல்வழிப்படுத்துறதுக்காக அன்புடன் சொல்கிற ஒழிய யாரையும் கட்டாயப்படுத்துறதே கிடையாது. இதுதான் சத்தியம்னு எங்கேயாவது யாராவது சொன்னாங்கன்னா உடனே அது கூடயே உடனடியாக இன்னொன்று வந்து ஜாயின் ஆகிடுது. அது என்னென்னா அதிகார பிரயோகம். இதுதான் சத்தியம்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அதில் என்ன தவறு உண்டாகுதுன்னா, அதை கொண்டாந்து தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய வலிமை எல்லாத்தையும் பயன்படுத்தி மற்றவர்கள் மேலே அதை திணிக்கிறதுக்காக, மற்றவர்களை ஃபோர்ஸ் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்கிறான். அப்போ ஒரு மனுஷனுடைய இருதயம் மாற்றப்படும் போது ஒரு மனுஷனை கர்த்தர் ரட்சிக்கும் போது அவனுடைய இருதயத்தை எல்லாருமே எல்லாருக்குமே அந்த குணம் இருக்குது பாருங்க. எல்லாருக்குமே அந்த குணம் இருக்குது. நம்மெல்லாம் கூட இருதயம் மாற்றப்படுறதுக்கு முன்னால் நம்ம எதையாவது ஒன்று சத்தியம்னு நம்பினோம்னா நம்மக்கிட்ட மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னா தொலைஞ்சுது. ஒரு பத்து பேரை கட்டாயப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருந்ததுன்னா கட்டாயப்படுத்துகிறவர்களாக தான் இருப்போம். ஏன்னா அதுதான் மனித இயல்பு, மனித சுவாபம். அதனால தான் உலகத்தில் அதை பார்க்குறோம். அதனால தான் அவ்வளோ கலவரம் அதெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த சுவாபம் இருக்குது எல்லாருக்குள்ளேயும். ஆனால் கர்த்தருக்குள்ளே நம்ம வரும்போது கர்த்தர் என்ன பண்ணுறாரு, இந்த ரெண்டுத்தையும் கட் பண்ணி விட்றாரு. எதை ரெண்டுத்தையும்? சத்தியம்னு இருக்குது, அதோட வந்து இந்த அதிகாரம் வந்து கலந்துருது. சத்தியம்னு இருக்கிறவன் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சத்தியத்தை மற்றவர் மேலே திணிக்கிறான். கிறிஸ்தவனை கர்த்தர் எப்படி ஆக்குறாரு, அவனுடைய இருதயத்தை எப்படி மாத்துறாருன்னா, அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எடுத்து சத்தியம் அவனுக்கு இருக்குது, ஆனால் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி மற்றவர்களை கட்டாயப்படுத்துகிறவனா அவன் இல்லாதபடி ஆகுது. ரெண்டுத்துக்கும் டிஸ்கனெக்ட் பண்ணி விடுறார் கர்த்தர். அவனுக்கு தெரியும் இதுதான் சத்தியம்னு, ஆனால் எவரையும் அவன் வற்புறுத்துவது கிடையாது, எவரையும் கட்டாயப்படுத்துவது கிடையாது. தனக்கு இருக்கிற எதையும் பிரயோஜனப்படுத்தி இவன் அவர்களை மாற்றுவது கிடையாது. இதெல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும் பாருங்க. இந்த காலத்தில் நம்ம என்ன நம்புகிறோம், எதை விசுவாசிக்கிறோன்றதை புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ப்ராப்ளம் என்ன? ப்ராப்ளம் வந்து சத்தியம் இல்லை. சத்தியம்னு ஒன்று இருக்குது. ஆமாம், நாங்கள்லாம் நம்புகிறோம் சத்தியம்னு ஒன்று இருக்குது, வேதத்தில் சொல்லியிருக்கிறது தான் சத்தியம்னு நம்புகிறோம் நாங்கள். ஆனால் இதனால எவருக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அன்புடன் சத்தியத்தை கை கொள்கிறோம். இந்த சத்தியத்தை நம்ம பின்பற்றுறோமா? ஆமாம், பின்பற்றுறோம். அதனால் எவருக்கும் பாதிப்பு கிடையாது. நான் இதை பின்பற்றுறதுனால யாருக்காவது கெட்டது நடந்திருக்கா? நான் இதை பின்பற்றுறதுனால யாருக்காவது பிரச்சனையா? யாருக்காவது சோறு இல்லாமல் போச்சா? யாராவது எந்த விதத்துலையாவது நோயாளி ஆகிட்டாங்களா? இல்லை யாராவது எந்த விதத்துலையாவது பாதிக்கப்பட்டிருக்காங்க? நான் பின்பற்றுறேன், நான் இதை ஜெபிக்கிறேன், நான் இதை பாடுறேன், நான் இதை வணங்குறேன், நான் இந்த சத்தியத்தை சத்தியமாக நினைக்கிறேன், இதை பிரசங்கம் பண்ணுறேன். இதனால் எவருக்கும் பாதிப்பு கிடையாது. எவருக்கும் எந்த தீமையான பாதிப்பும் கிடையவே கிடையாது. அப்போ பவுல் என்ன சொல்கிறாரு? அன்புடன் கை கொண்டு நான் என்ன அர்த்தம்? அப்பா, உலகத்தில் பொதுவாக வழக்கம் என்னன்னா, ஒருத்தர்கிட்ட சத்தியம் இருக்குதுன்னு நினச்சான்னா அவன் அதை கொண்டாந்து மற்றவங்க மேலே திணிக்க பார்க்குறான். ஆனால் இருதயம் மாற்றப்பட்டவர்கள் வேற மாதிரி இருக்கணும். அவர் சொல்கிறாரு, எங்கிட்ட ஒரு சத்தியம் இருக்குது, அந்த சத்தியம் எப்படிப்பட்டதுன்னா மற்றவர்களை இந்த சத்தியத்தை கொண்டு அடக்கி ஆள நினைக்காத ஒரு சத்தியம், அந்த முயற்சியில் இறங்காத ஒரு சத்தியம் இருக்குது. என்னிடத்துல ஒரு சத்தியம் இருக்குது, அந்த சத்தியம் எப்படிப்பட்ட சத்தியம்னா, என்கிட்ட சத்தியம் இருக்குன்னு நான் நினைக்கிறதுனால நான் மற்றவங்களை காட்டிலும் மேலானவன், உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்காத ஒரு சத்தியம். அப்படிலாம் நினைக்கிறது கிடையாது. மற்றவர்கள்லாம் தாழ்ந்தவர்கள், நான் மற்றவர்களை இழிவாக நினைக்கிறது கிடையாது. எனக்கு சத்தியம் இருக்கிறதுனால மற்றவர்களை கேவலமாக நினைக்கிறது கிடையாது. எனக்கு சத்தியம் இருக்கிறதுனால மற்றவர்களை கட்டாயப்படுத்துறது கிடையாது. எனக்கு சத்தியம் இருக்கிறதுனால மற்றவர்களை சமுதாயத்திலேருந்து ஒதுக்குறது கிடையாது. நான் என்கிட்ட சத்தியம் இருக்கிறதுனால உன்கிட்ட இல்லை, அதனால் ஒதுங்கு, தூரமாக போ அப்படின்னு சொல்கிறது கிடையாது. எல்லாரோடையும் சேர்ந்து நாம் வாழுகிறோம். அப்போ என்கிட்ட இருக்கிற சத்தியம் பவுல் சொல்கிறாரு, அது வந்து வேற மாதிரி சத்தியம் அப்படிங்கிறார்.